எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நண்பர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இலங்கை ஓய்வூதிய திணைக்கள பணிப்பாளருடைய ஒரு முக்கியமான அறிவித்தலை வழங்க இருக்கின்றோம். அதாவது ஓய்வூதிய திணைக்கள ஆணையாளர் வெளியிட்டிருக்கின்ற இந்த சுற்றறிக்கையானது 2025/3 என இலக்கமிடப்பட்டிருக்கிறது. 2025 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அனைத்து பிரதேச செயலாளர்கள் என குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த சுற்றறிக்கையினுடைய தலைப்பானது 2026ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவுகள் என பெயரிடப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கான மாதாந்த ஓய்வூதியம் பின்வரும் திகதிகளில் வழங்கப்படும் என உத்தியோகபூர்வமான ஒரு அறிவித்தலை ஓய்வூதிய திணைக்களம் வெளியிட்டிருக்கிறது. இது அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக அமையும் என எதிர்பார்க்கின்றோம். ஏனெனில் 2026 என்பது ஓய்வூதிய நண்பர்களுக்கு மிக முக்கியத்துவமிக்க ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. அதாவது 2020க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் ஒரே தடவையில் வழங்குவதற்கான ஏற்பாடுகள், அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுடைய நிலுவைகள் அனைத்தும் வழங்கப்பட இருக்கின்ற ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. அதே நேரத்தில் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வருகின்ற 2020 1/1 முதல் 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுடைய நலன்கள் சம்பந்தமாக அரசாங்கம் சார்பான சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாரத்தின் இறுதி நாட்களில் வெளியாக இருக்கிற இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய நலன்கள் எவ்வாறு அமையும் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதன் அடிப்படையில் 2026க்குரிய மாதாந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து தை மாதம் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் 9ஆம் திகதி அளவில் வழங்க இருக்கிறது. 9ஆம் திகதி. அதே நேரம் மாசி பங்குனி ஆகிய மாதங்களில் 10ஆம் திகதி இந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து வழங்க இருக்கிறது. சித்திரை மாதம் சித்திரை புத்தாண்டு வர இருக்கிறது. இதன் போது 9ஆம் திகதி ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கிறது. வைகாசியில் 8ஆம் திகதி ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கிறது. தொடர்ந்து ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாதி ஆகிய மாதங்களில் 10ஆம் திகதி ஓய்வூதிய நலன்கள் உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட இருக்கிறது. ஐப்பசி மாதம் 7ஆம் திகதியும் கார்த்திகை மார்கழி ஆகிய திகதி மாதங்களில் வந்து 10ஆம் திகதியும் ஓய்வூதிய நலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இதில் ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்வதற்கு இந்த தகவல் மிகவும் பயனுள்ள ஒரு ஒன்றாக அமைய இருக்கிறது. இந்த திகதிகளில் எவ்விதமான மாற்றங்களும் பொதுவாக இடம்பெறுவதில்லை. ஸ்பெஷலாக ஏதாவது காலங்களில் ஓய்வூதிய நலன்களை வழங்குகின்ற திகதிகளில் இந்த திகதிகளில் மாற்றங்கள் ஏற்படுகிற போது திருத்தங்களை உள்ளடக்கிய சுற்றறிக்கைகள் வெளியிடப்படுவது உண்டு. எனவே இந்த பயனுள்ள தகவலை இந்த சுற்றறிக்கையில வந்து ஓய்வூதிய திணைக்கள ஆணையாளருடைய நேரடி தொலைபேசி இலக்கம் ஒன்று, அதே நேரம் ஃபேக்ஸ் இலக்கம் ஒன்றும் மின்னஞ்சல் முகவரியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக அமையும் என எதிர்பார்க்கின்றேன். இந்த தொலைபேசி இலக்கங்கள் பொதுவாக பிஸி மோட்ல, அதாவது எப்போ பார்த்தாலும் இணைப்பில் யாரோ ஒருவர் இருப்பது போன்று காணப்படுவதொன்று அல்லது வேலை செய்தாலும் அவற்றுக்கு ஆன்சர்ஸ் வழங்குவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகத்தினுடைய கையொப்பத்துடன் வெளியாக இருக்கிற இந்த சுற்றறிக்கை வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒன்றாக அமையும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இவ்வாறான ஒரு நலன்கள் உங்களுக்கு கிடைக்குதண்டு. எங்களுடைய யூடியூப் சேனலானது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு பல்வேறு பெறுமதியான தகவல்களை வீடியோவாக உள்ளடக்கிய பிளேலிஸ்டுகள் காணப்படுகின்றன. அவற்றை பார்வையிடுவதோடு உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்கள் வந்து அலர்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஊடாக உங்களுக்கு அதை பார்த்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும். எனவே கட்டாயம் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே நேரம் நீங்கள் பார்வையிடுகின்ற தகவல்களை வந்து உங்களுடைய ஓய்வூதிய நண்பர்களுடன், அரசு ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.